நடிகவேள் எம் ஆர் ராதா அவர்களும் திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களும் நாத்திகமும் ஆன்மீகமும் கலந்து ரெண்டு பேரும் ஒரு பெரிய உரையாடல் நடந்து குமுதத்தில் எடுத்தாங்க.
Newly launched Vivo V forty series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.
ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலாடிமை செய்ய வேண்டும் நாம்.
வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ரிஷிகளின் கோத்திரம், கோத்திர ரிஷி, பிரபர ரிஷி என்று இரண்டு விதமாக இருக்கிறது.
ஜோதி எந்தை தந்தை.
மிகவும் பிரசித்தமான ஒரு ரிஷியின் சந்ததியில் வந்தவர்களுக்கு அந்த ரிஷியின் கோத்திரம் இருக்கும்.
எழில் கொள் ஜோதி எந்தை தந்தை தந்தைக்கே.
Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
aanmeegam aayiram அப்படிங்கிற தலைப்பில் ஸ்ரீகவி அவர்கள் பேச வந்திருக்கிறார்கள். அவர் முழுக்க முழுக்க ஆன்மீகத்தை பற்றி பேச போகிறார் ஸ்ரீகவி அவர்கள். ஸ்ரீகவி அவர்களுக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இதயம் பேசுகிறது என்ற பத்திரிகையில் நீங்கள் வந்து வாரியாரோடு நீங்கள் விவாதம் பண்ணணும் அப்படின்னாரு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் குமுதத்தில் நடிகவேள் எம் ஆர் ராதா அவர்களும் திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களும் நாத்திகமும் ஆன்மீகமும் கலந்து ரெண்டு பேரும் ஒரு பெரிய உரையாடல் நடந்து குமுதத்தில் எடுத்தாங்க. அடுத்து முப்பது வருடம் ஆகிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நீங்கள் இதயம் பேசுகிறதுல நீங்கள் எடுக்க வேண்டும் மணியன் சொன்னார் என்று என்னிடம் வந்தார். சொல்லி சொன்னார் ஸ்ரீகவி அவர்கள். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா திருமுருக கிருபானந்த வாரியார் பேசும் பொழுது நான் ஆறு வயது சிறுவன். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மனிதரோடு போய் விவாதம் பண்ண நான் விரும்பவில்லை. அது மட்டுமல்லாமல் வலம்புரி ஜான் வந்து யாகவா முனிவர், அப்புறம் மேல்மருவத்தூர் பங்காரடிகளார், இவர்களெல்லாம் செய்ய சொன்னார். ஆனால் நான் போய் ரெண்டு பேர்த்தையும் பேசினேன். ஆனால் அதை ரெக்கார்டு பண்ணவில்லை. என்னுடைய பேச்சே அவர்களுக்கு பேட்டியாக தெரியவில்லை. அது சாதாரண ஒரு சம்பாஷணை உரையாடலாகவே முடிந்து விட்டது. அப்புறம் சிவசங்கர் பாபாவிடமும் நான் பேசியிருக்கிறேன். இது போன்ற பல ஆன்மீகவாதிகளிடமும் பெரிய பெரிய மார்க்சிஸ்ட் தோழர்களிடமும் நான் பேசியிருக்கிறேன். இப்பொழுது நாம் பேட்டிக்கு நாம் செல்வோம். வணக்கம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மகான்கள் பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. இந்த பூமி என்ற கிரகத்திற்கு வந்து போகிறவர்கள் அவ்வளவுதான். எத்தனையோ மகான்கள், மகனீயர்கள் திருமலையப்பனுக்கு கைங்கரியம் செய்திருக்கின்றனர். அதில் அடியேனின் நெஞ்சை விட்டு நீங்காத ஒரு மகா புருஷர், தோழப்பாச்சாரியார்களின் முதல் ஆச்சாரியர் ஸ்ரீசைலபூர்ணர் பெரிய நம்பி என்கிற திருமலை நம்பிகர். இவருடைய சரிதம் ஒரு அற்புதமானது. இது ஏதோ பதினெட்டு புராணங்களில் அமைந்தது அல்ல. இது வெங்கடேச மாலை என்ற நூலில் அமைந்திருக்கிறது. அதுவும் இதனுடைய சரித்திரத்தை மிக தெளிவாகவும் மிக மிக அற்புதமாகவும் திருவேங்கடமலை வரலாற்று மாலை என்பது திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தால் வெளியீடு செய்யப்பட்டது. அதை கிரகித்து கொண்டு இந்த பக்தர்களும் எப்படி அவர் திருமஞ்சன கைங்கரியம் செய்தார், திருவாராதனம் செய்தார், மந்திர புஷ்ப அர்ச்சனையை நிறைவேற்றினார் என்பதை புரிந்து கொள்வதற்கு முன் சற்றே ஒரு திவ்ய தேச திருத்தல தரிசனம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள். அதில் முதல் திவ்ய தேசம் ஸ்ரீரங்கம் எனும் திருவரங்கம். திருவரங்கத்திலே அரங்கமா நகருளான் சயன கோலத்திலே பள்ளி கொண்டிருக்கிறான். தொண்டரடிப்பொடியாழ்வார் அப்பெருமானின் நிலையை மிக அழகாக ஒரு பாசுரத்தில் அருளிச் செய்கிறார். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வட திசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடல் எனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. அப்படி சயனித்திருக்கிறான். குடதிசை, அதாவது மேற்கு திசை, குடதிசை தலையை வைத்து குணதிசை பாதம் நீட்டி அப்படின்ற மாதிரி ஒரு பொருள் இருக்கு. இந்த ஸ்ரீரங்கம் பல மகான்களின் இருப்பிடம், பல மகான்கள் வாழ்ந்த பூமி, பல மகான்கள் பகவானை ஆராதித்த பூமி. அதில் ஒரு முதல் மகானாக முன்னின்று நிற்பவர் யமுன முனிவர், யமுனாச்சாரியார் என்று பெரியோர்கள் போற்றுவார்கள். அவர்தான் ஸ்ரீ ஆளவந்தார். ஆளவந்தார் சன்னதியிலே அன்றாடம் காலட்சேபம் நடக்கும். அப்படி நடக்கின்ற நேரத்திலே இந்த ஸ்ரீசைல பூர்ண திருமலை நம்பிகளும் அங்கே அமர்ந்திருப்பார்.
யமுனாச்சாரியார் அவர்கள் ஸ்ரீ நம்மாழ்வார் பாசுரம் ஒன்றை உள்ளம் உருகுமாறு எடுத்து உரைத்து அதன் பொருளை மிக அழகாக தெரிவிப்பார். அந்த பாசுரம்
ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலாடிமை செய்ய வேண்டும் நாம் தெளிகுரலருவி திருவேங்கடத்து எழில் கொள் ஜோதி எந்தை தந்தை தந்தைக்கே திருவேங்கடத்து எழில் கொள் ஜோதி எந்தை தந்தை தந்தைக்கே.
இது திருவாய்மொழி அப்படின்னு புகழ்பெற்றது. ஸ்ரீ நம்மாழ்வார் அருளியது. தமிழ் வேத பாசுரப் பகுதியில் மூன்றாம் பத்து, ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் தெளி குரலரவி திருவேங்கடத்து எழில் கொள் சோதி எந்தை தந்தை தந்தை. எல்லோருமே திருமாலையே உபாயமாக கருதி தஞ்சமடையும் பேறு பெற்றிருக்க வேண்டும். காலமெல்லாம் ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும். அவனுடைய கைங்கரியம்தான் மிக பெரியதான பல கருத்துக்களை உடையது. இதை கேட்டார் ஸ்ரீசைலபூர்ணர் திருமலை நம்பிகள். தானும் அந்த கைங்கரியத்தை செய்ய வேண்டும் என்று ஆச்சாரிய புருஷரான யமுனாச்சாரியார் ஆளவந்தாரிடம் கேட்டார். அவர் அதற்கு அனுகிரகம் செய்தார். அதற்கு பின் ஸ்ரீசைலபூர்ண திருமலை நம்பிகள் அவர்கள் திருமலைக்கு வந்து அமைகிறார். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ரிஷிகளின் கோத்திரம், கோத்திர ரிஷி, பிரபர ரிஷி என்று இரண்டு விதமாக இருக்கிறது. அத்திரி மகரிஷி, சப்த ரிஷிகள் முதலானவர்கள், அகஸ்திய முனிவர் ஆகியோர் கோத்திர பிரவர்த்தகர்கள். இந்த ரிஷிகள் பெயரால் எட்டு மகரிஷிகள் வரிசையாக வருகின்றன. மிகவும் பிரசித்தமான ஒரு ரிஷியின் சந்ததியில் வந்தவர்களுக்கு அந்த ரிஷியின் கோத்திரம் இருக்கும். பொதுவாக பக்தர்களுக்கும் அவ்வாறு. எந்த ரிஷியின் வம்சத்தினால் வருகிறோமோ அந்த ரிஷியின் பெயராலே கோத்திரங்கள் அமைவது உண்டு. மிகவும் பிரசித்தமான சந்ததியில் வந்தவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் கிடைக்கும். பிரம்மாவின் மானச புத்திரர்கள் ஒருவர் ஆங்கிரச மகரிஷி. இவருடைய தோற்றம் அக்னியில் தோற்றமானவர். இவர் அக்னியில் தோற்றமாகி அருள்பாலித்தருளியவர். இவரே ஷட்மர்ஷன கோத்திர பிரவர்த்தகர். இந்த ஷட்மர்ஷன கோத்திரத்திலே வந்து உதித்தவர்தான் ஸ்ரீசைலபூர்ணர் திருமலை நம்பிகள். யமுனாச்சாரியார் ஆளவந்தாரின் பெயரன் தேவராஜன் என்கிற தெய்வத்துக்கரசு நம்பிகளின் திருக்குமாரன்தான் ஸ்ரீசைலபூர்ணர் திருமலை நம்பிகள். இந்த நம்பிகள் கைங்கரியம் செய்வதற்கு முன் அவருடைய தாய் தந்தையர்களும் கைங்கரியம் செய்து கொண்டிருந்தார். அவர்களும் ஆளவந்தாருடைய அரங்கத்திலே அமைந்திருந்தவர்கள். அவரிடம் அனுமதி பெற்று அந்த வயதான தம்பதிகள் இருவரும் தீர்த்த யாத்திரை சென்றார்கள். எப்பொழுதுமே கோயில் தரிசனம் என்று சொல்வது உண்டு. ஆனால் உண்மையில் அது தீர்த்த யாத்திரை தரிசனம் தான். தீர்த்த யாத்திரை போகிறேன் என்று சொல்வது உண்டு. அந்த வயதான தம்பதிகள் வடதேசமெல்லாம் தரிசித்து விட்டு வந்து திருமலைக்கு வந்து அமைந்தார்கள். அப்பொழுது ஒரு நாள் பகவானுடைய லீலை, அலர்மேல் மங்கை தாயார் ஒரு பெண் வடிவிலே வந்து அங்கிருக்கும் அந்த அம்மையிடம் தாகமாக இருக்கிறது, கொஞ்சம் தண்ணீர் தாருங்கள் என்றார். அந்த அம்மையார் ஒரு குவளையிலே தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தார். அதற்கு பெண் வடிவாக வந்த அலர்மேல் மங்கை தாயார் பாப விநாசம் தீர்த்தம் இல்லையா என்று கேள்வியை விடுத்தார். மனம் வருந்தினார் இந்த அம்மா. என்ன செய்வது தாயே, நாங்களோ வயதானவர்கள், பாபநாசமோ வெகு தூரத்தில் இருக்கிறது, அங்கு சென்று அந்த தீர்த்தத்தை எடுத்து வர எவரும் எங்களுக்கு இல்லையே, ஒரு புத்திர பாக்கியம் கூட கிடைக்கவில்லையே என்று அழுதார். தாயார் அல்லவா அனுகிரகம் செய்தார். விரைவில் உங்களுக்கு ஒரு சற்புத்திரன் பிறப்பான் என்று கூறி அவர் மறைந்து விட்டார். அந்த வாக்கின்படியே சீனிவாச பெருமாளின் அருளால் களி நாற்பது எழுபத்தி நாலு கிபி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஸ்ரீமுக வருஷம் புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷம் பஞ்சம திதி வெள்ளிக்கிழமை கூடிய அனுராதா நட்சத்திரத்தில், அதாவது அனுஷம் நட்சத்திரத்தில் அந்த வயதான தம்பதிகளுக்கு நம்பிகளுக்கு குமாரர் அவதரித்தார். அவர்தான் ஸ்ரீசைலபூர்ணர் திருமலை நம்பிகள். இந்த குமாரருக்கு பிதாமகர், அதாவது பாட்டன் யமுனாச்சாரியார் ஸ்ரீசைலபூர்ணர் திருமலை நம்பி என்ற நாமத்தை சூட்டியவர் அவர்தான். இந்த நாமத்தை பாட்டன் சூட்டினார்.
இந்த ஸ்ரீசைல பூர்ண திருமலை நம்பி தன்னுடைய மருமகன் ஒருவருக்கு ஒரு நாமத்தை சூட்டப் போகிறார். அந்த மருமகன் ஸ்ரீமத் பகவத் ராமானுஜர்.
Newly launched Vivo V forty series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.
Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.